கடவுள் அருளிய கொடை. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். கடவுள் அருளிய கொடை. கடவுள் நமக்கு என்ன அப்படிப்பட்ட கொடைகளை அருளினார் என்று சொன்னால், அவர் விண்ணகம் சார்ந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தையும் நம்மீது பொழிந்தார். நம்மை தூயவராகவும் மாசற்றவராகவும் அவர் திருமுன் விளங்கச் செய்தார். உலகம் உருவாக்கப்படுவதற்கு முன்பதாகவே கிறிஸ்துவுக்குள் நம்மை முன்குறித்தார். இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நம்மை அவருக்கு சொந்த பிள்ளைகளாக மாற்றிக்கொண்டார். இதுவே அவருடைய விருப்பம், இதுவே அவருடைய திருவுளமாய் இருக்கிறது வாசிக்கிறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக அவர் தீர்மானத்தால் நாம் முன்குறிக்கப்பட்டு கிறிஸ்துவின் வழியாய் அவரது உரிமை பேற்றுக்கு, இயேசுவின் உரிமை பேற்றுக்கு உரியவராய் சொந்தக்காரராய் கடவுள் நம்மை மாற்றினார். ஒட்டுமொத்தமாய் சொல்ல போனால் விண்ணகத்துக்குரிய மன்னத்துக்குரிய ஆசி அனைத்தையும் நம் மீது பொழிந்து தம்முடைய சாயலை நமக்கு கொடுத்து அவருடைய பிள்ளைகளாய் மாற்றி சகல உரிமையும் அதிகாரத்தையும் கடவுள் நமக்கு கொடுத்தார். இதுவே கடவுள் அருளிய கொடை. இக்கொடைகளை பெற்று ஆண்டவருக்குள் வாழ்வோம், வளர்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.